Ninth March இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, பகை நேசம். பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே, அவன் உன்னை பகைப்பான். ஞானமுள்ளவனை கடிந்து கொள், அவன் உன்னை நேசிப்பான்னு நீதிமொழிகள் ஒன்பது எட்டுல சொல்லப்பட்டிருக்கு. சில பேர்கிட்ட ஒரு விஷயத்த கடிஞ்சு கொண்டு சொன்னா நம்மள பகைச்சுப்பாங்க. ஆனா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லியிருப்போம். மேக்சிமம் நம்ம எல்லாருமே இப்படி ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருப்போம். அது போலதான் நம்ம பெற்றோர்கள், பெரியவங்க, போதகர்கள் நம்மளை கடிஞ்சு கொண்டு சில விஷயங்களை சொல்லுவாங்க. அதை நம்மளால ஏத்துக்க முடியாம இருக்கும்போது நம்ம அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஞானமுள்ளவனை கடிஞ்சு கொள்ளும் போது அவங்க அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு எடுத்துப்பாங்க. நம்மளும் அப்படிதான் எடுத்துக்கணும். ஞானமுள்ள பிள்ளைகள் தான் தான் பெற்றோரை கனப்படுத்துறாங்க. அதன் மூலம் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்றாங்க. புத்திமதியையும் ஆலோசனையும் சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்றவங்க தான் ஞானவான்கள். அப்படி புத்திமதி சொல்றவங்கள பகைக்காதீங்க, நேசிங்க. ஆனா ஒரு விஷயம், குற்றம் கண்டுபிடிச்சு குத்தி காட்டுறவங்களையும் டிஃபரன்ஷியேட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. By thoughts of Sharon, have a happy Sunday.